ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான இட்லி பொடி தாங்க அரைக்க போகிறோம். வேர்க்கடலை எல்லாம் போட்டு அரைக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ இட்லி பொடி செய்யறதுக்காக ஒரு 50 கிராம் மிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வர அளவுக்கு அது கூடயே சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடயே நம்ம இட்லி பொடிக்கு தேவையான அளவு உப்பு, உப்புல ஈரப்பதம் இருக்கும், அதனால் அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை மிளகா எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதையே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு 150 கிராம் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். உளுந்தை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க, கருக விடக்கூடாது. ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து ஓரளவுக்கு செவக்க வறுபட்டுருச்சு. இப்போ வந்து 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 50 கிராம் அளவுக்கு எள்ளு, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு வறுபட்டதுக்கப்புறம் ஒரு கட்டை அளவு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி நல்லா பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இங்க அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை சூடானா போதும். இப்போ நம்ம இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். 50 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை. இந்த கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம இப்போ இதெல்லாமே வறுத்து எடுத்துட்டோம். இதை நல்லா ஆற விட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பொடிக்கு வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம நல்லா கொர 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 நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வந்து இப்போ சூப்பராக அரைச்சிட்டு வந்துட்டோம். இட்லி பொடி நமக்கு அருமையாக கிடச்சிச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நிற நிறன்னு அரைச்சா போதும். இட்லிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த பொடியை சாப்பிட்டோன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி பாருங்கள். அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.